அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்முடைய வாழ்க்கையில் பெரும் பகுதி ஒரு மூன்று விஷயங்களை உள்ளடக்கியது. காலங்களில் பார்த்தீங்கன்னா மூன்று காலங்கள் இருக்குது. கோடை காலம், மழை காலம், குளிர்காலம், இந்த மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த இயற்கையிலும் மூன்று நிலைகள் இருக்குது. படைத்தல், காத்தல், அழித்தல். அதே மாதிரி மனிதர்களுடைய இனங்களிலும் பார்த்தீங்கன்னா மூன்று விதமான முக்கியமான குணங்கள் இருக்குது. ஒன்று ஆண் தன்மை, இன்னொன்று பெண் தன்மை, இன்னொன்று அலித்தன்மை. எப்படி இந்த உலகத்தில் இந்த மூன்று விஷயங்கள் பெரும்பான்மையாக இருக்குதோ அதே போல் நம்முடைய மனதிலும் இந்த மூன்று தன்மைகள் இருக்குது. நம்ம பொறுத்த வரைக்கும் மனம் அப்படின்னா அது ஒன்றே ஒன்று தான் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த மனதிலும் மூன்று விதமான தன்மைகள் இருக்குது. மனதிலும் ஆண் தன்மை இருக்குது, பெண் தன்மை இருக்குது, அலித்தன்மை இருக்குது. இந்த மனதினுடைய ஆண் தன்மை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த மனமெல்லாம் ஆக்கிரமிப்பு ஆளுமை செய்யும் தன்மையை கொண்டு இருக்குதோ, அதாவது ஆக்குபைடு மைண்ட் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. எதெல்லாம் ஆளுமை செய்ய, ஒன்றை அதிகாரம் செய்ய, அடக்குமுறை செய்ய விரும்புகிறதோ இந்த மனம் எல்லாம் ஆண் தன்மை கொண்ட மனம். எதெல்லாம் ஏற்றுக்கொள்கிறதோ, எதெல்லாம் அந்த சூழ்நிலையை தன்னோடு பொருத்தி கொள்கிறதோ, அக்செப்டன்ஸ் எதுக்கெல்லாம் இருக்குதோ அந்த மனம் எல்லாம் பெண் தன்மை கொண்ட மனம். இன்னொரு வகையான இந்த அலித்தன்மை கொண்ட மனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் குழப்ப நிலையிலேயே இருக்கும். எந்த ஒரு விஷயத்திற்கும் முடிவெடுக்க முடியாமல் தடுமாறுபவர்கள். இந்த அலித்தன்மை நான் குறிப்பிடுறது என்னன்னா நியூட்ரல். ஒன்று ஆக்குபைடு, இன்னொன்று அக்செப்டன்ஸ், இன்னொன்று இந்த நடு ரெண்டுக்கும் சேராத நியூட்ரல் மைண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நியூட்ரல் மைண்ட் என்ன பண்ணால் கன்ஃபியூசிங்லேயே இருக்கும். தானும் ஒரு முடிவெடுக்க முடியாமல், மற்றவர்களிடம் கேட்டும் ஒரு தெளிவான முடிவுக்கு வர முடியாமல், குழப்பத்திலேயே எதையும் செய்ய இயலாத நிலையில் இருக்கக்கூடிய மனம். ஒரு மனம் நேரடியாக ஒன்றை ஆக்கிரமிப்பு செய்யும், இன்னொரு மனம் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும், மூன்றாவது வகையான மனம் எது வந்தாலும் அதை குழப்பமாக மாற்றும். நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஆண்களுக்கு ஆண் தன்மையான மனமும், அதாவது ஆக்கிரமிப்பு தன்மை கொண்ட மனமும், பெண்களுக்கு ஏற்றுக்கொள்ளும் அக்செப்டன்ஸ் உள்ள மனமும் இருப்பதாக கருதுகிறோம். ஆனால் யதார்த்தமாக நீங்கள் அவங்களுடைய உன்னிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா புரியும், அப்படி இல்லை. பெரும்பாலான பெண்களுக்கு பெண்களுடைய மனம் இருக்கணும், அதாவது அக்செப்டன்ஸ் அப்படிங்கிற அந்த மனம் இருக்கணும். பெரும்பாலான ஆண்களுக்கு ஆக்குபைடு ஆக்கிரமிப்பு மனம் இருக்கணும். ஆனால் யதார்த்தத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, பெண்களுக்கு ஆக்குபைடு மைண்ட் இருக்கும், ஆண்களுக்கு அக்செப்டன்ஸ் மைண்ட் இருக்கும். இந்த இரண்டுக்கும் நடுவில் இருக்கிற இந்த கன்ஃபியூஸ்டு மைண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு பேருக்குமே இருக்கும். ஆண்களுக்கும் அந்த முடிவெடுக்க முடியாத நிலை இருக்கிற மைண்ட் இருக்கும், பெண்களுக்கும் அந்த முடிவெடுக்கிற முடியாத நிலை உள்ள மைண்டு இருக்கும். இப்போ மனம் மூன்று நிலைகளில் நம்ம முன்னாடி இருக்குது. அதில் ஒன்று ஆக்குபைடு, ஆளுமை செய்யக்கூடிய மனம், மற்றவர்கள் மீதுடைய அதிகாரத்தை காட்டும், மற்றவர்கள் தனக்கு கீழே இருக்க வேண்டும் என்று விரும்பும், இந்த உலகமே தனக்கு சேவை செய்ய வேண்டும் என்று விரும்பும், தான் எப்படி நடந்து கொண்டாலும் மற்றவர்கள் அதை பற்றி கேள்வி கேட்கக்கூடாது என்று எண்ணும். இதெல்லாம் ஆளுமை கொண்ட மனம், ஆண் மனம். இந்த ஆண் மனம் என்பது ஆண்களுக்கு மட்டும் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, பெண்களுக்கும் இருக்கும். அதே போல எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை அனுசரித்து நடந்து கொள்வது, மனிதர்களோடு இணக்கமான உறவு கொள்வது, தன்னை சுற்றியுள்ள சூழ்நிலைகளோடு பொருந்தி போவது, தன்னுடைய அன்றாட கடமைகள் என்ன, தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்திருப்பது, இதெல்லாம் ஒரு பெண் தன்மை கொண்ட மனதினுடைய நிலை. இது பெண்களுக்கு மட்டுமே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, இது ஆண்களுக்கும் இருக்கும். மற்றொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாங்கள் என்ன செய்வது, அடுத்ததாக தாங்கள் எந்த அடியை எடுத்து வைப்பது என்பது தெரியாமல் குழப்பமாக இருக்கக்கூடிய மனநிலை. இந்த மனநிலை ஆண்களுக்கும் இருக்கலாம், பெண்களுக்கும் இருக்கலாம். இந்த குழப்ப நிலை ஏன் வருகிறது என்றால், இப்போ திருநங்கைகளை எடுத்துக்கோங்க. திருநங்கைகளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவர்களுடைய உடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா ஆண் தன்மை கொண்டதாக இருக்கும். ஆனால் அவருடைய மன அமைப்பு பெண் தன்மை கொண்டதாக இருக்கும். சமுதாயம் அவர்களை ஒரு ஆணாக பார்க்கிறது, ஆனால் தாங்கள் ஒரு பெண்ணாக அவர்கள் தங்களை உணர்கிறார்கள். இந்த குழப்பத்திலே வாழ்வாங்க. இப்போ சமுதாயத்திற்காக ஆணாக வாழ்வதா அல்லது தன்னுடைய உள் உணர்வுப்படி பெண்ணாக வாழ்வதா என்ற மிகப்பெரிய போராட்டம் அவர்களுக்குள் இருக்கும். இந்த குழப்பமான மனநிலை தான் முடிவெடுக்க முடியாத, எந்த பக்கம் சாய்வது என்ற முடிவெடுக்க முடியாத அந்த மனநிலையைத்தான் நாம் நியூட்ரல் மைண்ட் என்று குறிப்பிடுறோம். அப்படியானா இந்த மூன்று நிலைகளில் எது நல்ல நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்குபைடு ஆளுமை செய்யக்கூடிய மனமா, இந்த முடிவெடுக்க முடியாத நியூட்ரல் மனமா, அல்லது ஏற்றுக்கொள்ளக்கூடிய அக்செப்டன்ஸ் மனமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் மிகச்சிறந்தது என்ன, மிக உயர்ந்தது என்ன, நல்ல நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம். இந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய, உதாரணமாக ஒரு விதையை நீங்கள் பூமியில் போட்டீங்கன்னா அந்த பூமியானது என்ன செய்யும் அப்படின்னா அந்த விதையை ஏற்றுக்கொள்கிறது. அதை ஏற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய ஒரு பகுதியாக அதை மாற்றி ஒரு மரமாக வளரச் செய்கிறது. அந்த மரத்தில் அந்த விதைக்கும் தனக்குள் ஒரு இடமளித்து அதையும் அரவணைத்து வளர்ப்பது, இதுதான் பெண் தன்மை. இது பெண்களுக்கு மட்டுமே உரியது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. பெண் தன்மை என்பது ஏற்றுக்கொள்ளுதல். ஏற்றுக்கொள்ளுதல் என்பது பெண்களுக்கு மட்டுமே உரித்தானதல்ல. அது ஆண்களிடம் இருந்தாலும் அது பெண் தன்மை தான். அது ஏற்றுக்கொள்ளும் தன்மை. எந்த ஆணெல்லாம் இந்த ஏற்றுக்கொள்ளும் தன்மையை கொண்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் பெண் மனம் கொண்டவர்கள். பெண்களாக இருந்தாலும் ஆளுமை செய்ய, அதிகாரம் செய்ய விரும்பினால் அவர்கள் ஆண் மனம் கொண்டவர்கள். எந்த முடிவும் எடுக்க முடியாமல் குழப்பத்திலேயே வாழ்ந்தால் அவர்கள் அலித்தன்மை கொண்ட மனம் கொண்டவர். இதுல உடல் ரீதியான ஆண் பெண் என்பது முக்கியமல்ல. ஆண் மனம் பெண் மனம் என்று நாம் குறிப்பிடுவது, ஆண் மனம் என்றால் ஆண் என்ற உடலுக்குள் இருப்பது, பெண் மனம் என்றால் பெண் உடலுக்குள் இருப்பது என்று நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. இது மாறியும் இருக்கும் நிறைய நேரங்கள். அதனால தான் நாம் என்ன நினைக்கிறோம்னா, ஒரு பெண் என்றால் இப்படித்தான் இருப்பாள் என்ற கற்பனை, நம்முடைய கற்பனை முற்றிலும் உண்மைக்கு வேறா இருக்க காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெண் என்றால் அவளுக்குள் பெண் மனம்தான், ஏற்புத்தன்மை உடைய மனம்தான் இருக்கும் என்று நாம் தவறாக புரிந்து வைத்தோம். அவளுக்குள் ஆளுமை செய்யக்கூடிய மனம் இருக்கலாம். எனவே இது தெரியாமல் நாம் என்ன புரிஞ்சுக்கணும், பெண்கள் எல்லாமே ஏற்புத்தன்மை உடையவர்கள், ஆண்கள் எல்லாமே ஆளுமை செய்யக்கூடியவர்கள் என்று தவறாக புரிந்து கொள்கிறோம். ஆனால் உண்மையில் அப்படி அல்ல. பெண்களுக்குள் ஆளுமை திறன் கொண்ட மனம் இருக்கலாம், ஆண்களுக்குள் ஏற்புத்தன்மை கொண்ட மனம் இருக்கலாம். எனவே இதில் எது மிக நல்ல தன்மை கொண்ட மனம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்புத்தன்மை கொண்ட மனம் தான் மிக சிறப்பான மனம். இப்போ நம்முடைய வாழ்க்கையில இந்த மூன்று விதமான மனத்தன்மைகள் இருக்கு. இந்த மூன்று விதமான மனத்தன்மைகளையும் நம்ம தவிர்க்க வேண்டியது இந்த குழப்பமான நியூட்ரலான நடுநிலை கொண்ட இந்த மனம். எந்த முடிவையும் எடுக்க முடியாத இந்த மனமானது நம்மை வாழ்க்கையில எந்தவித முன்னேற்றத்துக்கும் நம்மளை இட்டு செல்லாது. ஆக நாம் எதை நோக்கி நகர வேண்டும் என்றால், என்ன சொல்லுவாங்கன்னா ஆன்மீகத்துல கடவுள் தன்மையை அடைய வேண்டுமானால் பெண் தன்மையை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண் தன்மை அடைவதுன்னா என்ன, எல்லாரும் என்ன புரிஞ்சுக்கணும், ஒரு பெண் மாதிரி மாறுறதுன்னு புரிஞ்சுக்கிறாங்க. அப்படி அல்ல. பெண் என்ப வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த பொருள் என்ன அப்படின்னா, எதெல்லாம் ஏற்றுக்கொள்ளும் தன்மையில் இருக்கிறதோ அவையெல்லாம் பெண் தன்மை கொண்டது. உதாரணமா ஒரு ஆண் தன்னுடைய அடுத்த தலைமுறையை உருவாக்குவதற்காக தன்னிடம் இருந்து ஒன்றை விடுவிக்கிறான். ஆனால் பெண் என்ன செய்கிறாள் என்றால், தன்னிடமிருந்து அவள் எதையும் விடுவிப்பதில்லை, மாறாக வெளியிலிருந்து வருவதையும் ஏற்றுக்கொள்கிறாள். அப்படி ஏற்றுக்கொள்ளும் போது அது இன்னொரு புதிய உயிராக வருகிறது. இன்னொரு புதிய உயிரையும் தனக்குள் வளர்த்து அதற்கும் இடமளித்து இந்த உலகுக்கு அளிக்கும் தன்மை கொண்ட எல்லாவற்றையும் நாம் பெண் தன்மை என்கிறோம். எனவே தனக்குள் இடமளித்து அதை ஊட்டமூட்டி வளர்த்து அதற்கு உரு கொடுத்து அதை இந்த பூமிக்கு வெளிப்படுத்தும் தன்மை கொண்டதைத்தான் நாம் பெண் தன்மைன்னு சொல்றோம். இது பிசிக்கலா உடல் ரீதியான ஆண் பெண் தன்மை அல்ல, மன ரீதியான ஆண் பெண் தன்மை. எப்படி உடலிலும் ஆண் பெண் அலித்தன்மை என்ற இந்த மூன்று தன்மைகள் இருக்கிறதோ அதே போல மனதிலும் உண்டு. எனவே நாம் ஒருவரிடம் பழகுகிறோம் என்றால் அவர் எந்த மனநிலையை கொண்டவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அவர் ஆண் மனம் கொண்டவரா, பெண் மனம் கொண்டவரா, அலிமனம் கொண்டவர். இந்த மூன்று தன்மையில் எந்த மனத்தன்மையை அவர் கொண்டிருக்கிறார் என்பது உங்களுக்கு புரிந்தால் அவரிடம் நீங்கள் எப்படி பழக வேண்டும் என்பது உங்களுக்கு புரியும். அதற்கு முன்னால நம்முடைய மனம் என்ன தன்மையில் இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். நாம் என்ன தன்மையில் இருக்கிறோங்கிற புரிஞ்சிக்காம மற்றவர்களுடைய தன்மை புரிந்து கொள்வது கடினம். எனவே தியானத்தின் போது அல்லது ஆழமான செயல்களின் போது நீங்கள் எந்த விதமான தன்மை வெளிப்படுத்துகிறீர்கள் என்பதை கவனித்து பாருங்கள். அந்த தன்மையில் நீங்கள் ஆண் மனமா அல்லது பெண் மனமா, இரண்டும் அல்லாத நியூட்ரல் மனமா என்பது உங்களுக்கு புரிய வரும். இதன் பிறகுதான் இந்த உலகத்தில் இருக்க மற்ற மனங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். அந்த தொடர்பும் ஒரு ஆரோக்கியமான தொடர்பாக இருக்கு. வாழ்க்கையில நம்ம வெறும் மனம் மனம்னு மனதை புரிந்து கொள்ளாமல் மனதினுடைய தன்மைகளையும் புரிந்து கொள்ளும். நம்முடைய மனம் எந்த தன்மையில் இயங்குகிறது, ஆளுமை கொண்ட மனமாக இருக்கிறதா, ஏற்றுக்கொள்ளும் மனமாக இருக்கிறதா? இந்த ஆளுமை கொண்ட மனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவு சார்ந்து இயங்குறது. அறிவு சார்ந்தவை எல்லாம் ஆண் மனம் கொண்டது, உணர்வு சார்ந்தவை எல்லாம் பெண் மனம் கொண்டது. அறிவு பாதி, சில நேரம் அறிவா இருக்கும், சில நேரம் உணர்வா இருக்கும். அதாவது சில நேரங்களில் கோவிலுக்கு போவாங்க, சில நேரம் கடவுளை நம்ப மாட்டாங்க. இந்த மாதிரி இரண்டும் கலந்த அல்லது இரண்டுக்கும் பொதுவான நடுவில் இருக்கக்கூடிய நிலைமையை தான் நாம் என்ன சொல்றோம், நியூட்ரல் மைண்டுன்னு சொல்றோம். அவங்க கிட்ட கடவுள் இருக்குன்னு ஒத்துக்க மாட்டாங்க, கடவுள் இல்லைன்னு ஒத்துக்க மாட்டாங்க. கோவிலுக்கும் போவாங்க, அதாவது நாத்திக கருத்தையும் ஏற்றுக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு குழப்பமான மனநிலையில் இருப்பாங்க. இந்த ஆளுமை கொண்ட மனம் அப்படிங்கிறது பெரும்பாலும் யாருக்கு இருக்குன்னா, அறிவு சார்ந்த மனிதர்களிடம் வேலை செய்யும், உணர்வு சார்ந்த மனிதர்களிடம். யாருக்கெல்லாம் இந்த அறிவு சார்ந்த மனம் இயங்குகிறதோ அவர்களுக்கெல்லாம் உணர்வு என்பது குறைவாக இருக்கும். பெண் தன்மை ஏற்றுக்கொள்வது. இப்போ அறிவு சார்ந்தவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நிறைய தர்க்கம் பண்ணுவாங்க. தங்களுடைய கருத்து தான் சரி என்பதற்காக போராடுவார்கள், அதை நிரூபிக்குவதற்காக சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. இவர்கள் யார் அப்படின்னா, ஆளுமை கொண்ட தங்களுடைய கருத்து தான் சரி என்பதை நிறுவுவதற்காக போராடி கொண்டிருக்கும் மனதை நாம் ஆண் மனம் என்கிறோம். இன்னொரு வகையான மனம் இருக்கு. அந்த மனம் என்ன, நீங்க என்ன சொன்னாலும் உங்களோட அது ஆர்கியூமெண்ட் பண்ணவே பண்ணாது. நீங்க என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லும், உங்களோட அது வாதத்திற்கு வரவே வராது. இந்த தன்மை கொண்ட மனதை நாம் பெண் தன்மை கொண்ட மனம் என்கிறோம். ஒரு முறை ராமகிருஷ்ணரிடம் வாதம் செய்வதற்காக ஒரு பிரபலமான பண்டிதர் ஒருவர் வந்தார். அவர் என்ன சொன்னார் என்றால், ராமகிருஷ்ணர் கடவுள் உண்டு என்ற கொள்கையை கொண்டவர். வாதத்திற்கு வந்தவர் கடவுள் இல்லை என்ற கொள்கையை கொண்டவர். அப்போது கடவுள் இல்லை என்று நான் உங்களிடம் வாதம் செய்து நிரூபிக்கிறேன் என்று அந்த பண்டிதர் சொன்னபோது அவர், அப்படியானால் நீங்கள் தாராளமாக வந்து என்னிடம் அதை நிரூபியுங்கள் என்று சொன்னார். அப்போது சீடர்கள் எல்லாம் ராமகிருஷ்ணரிடம் கேட்டார்கள், இது என்ன தேவையில்லாத வேலை, நாமோ கடவுள் இருக்கிறது, கடவுள் உண்மை என்று நம்புபவர்கள், நாம் ஏன் கடவுள் இல்லை என்று ஒருவர் நம்மிடம் நிரூபதற்காக வருவரை நாம் ஏன் அனுமதிக்க வேண்டும்? அது நமக்கு வீண் வேலை அல்லவா? அதற்கு அவர் சொன்னார், அவர் வரட்டும், அவருடைய வாதங்கள் என்ன என்பதை நம் முன்னால் வைக்கட்டும். ஒருவேளை அவர் சொல்லும் வாதங்கள் எல்லாம் சரி என்றால் நாமும் கடவுள் இல்லை என்று ஏற்றுக்கொள்ளலாமே என்று சொன்னார். உடனடியாக அந்த பண்டிதர் வந்தார். பண்டிதர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுவதும் கடவுள் இல்லை என்பதற்கான எல்லா சான்றுகளையும் எடுத்து வைத்தார். இவையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ராமகிருஷ்ணர் அந்த வாதத்தின் முடிவில் சொன்னார், மிக அற்புதமான உரை இது. இதுவரையிலும் நீங்கள் கடவுள் இல்லை என்பதை பல்வேறு கோணங்களில் எடுத்து வைத்தீர்கள், மிக அற்புதமான உரை இது. அப்படியானால் அந்த போது அந்த பண்டிதர் கேட்டார், அப்படியானால் நீங்கள் கடவுள் இல்லை என்று நான் சொன்ன வாதத்தை ஒப்புக்கொள்கிறீர்களா? அப்போது ராமகிருஷ்ணர் சொன்னார், கடவுள் இல்லை என்று வாதம் செய்யும் நீங்களே ஒரு நாள் முழுவதும் வாதம் செய்வதாக இருந்தால், கடவுள் இருக்கிறார் என்று வாதம் செய்வோம் நான் என் வாழ்வு முழுவதும் அதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறேன். எனவே கடவுள் இல்லை என்று நீங்கள் ஒரு நாள் முழுவதும் வாதம் செய்கிறீர்கள். ஆனால் ராமகிருஷ்ணர் தன்னுடைய வாழ்வு முழுவதுமே கடவுள் இருக்கிறார் என்பதை நிறுவுவதற்காக செலவு செய்தவர். எனவே அவர் சொன்னார், நீங்கள் கடவுள் இல்லை என்பதை ஒரு நாள் முழுவதும் எனக்காக நிரூபிக்க போராடினீர்கள், அதற்காக கடவுளுக்கு நன்றி என்று கூறி அவரை வழி அனுப்பி வைத்தார். எனவே இந்த மனம் என்ன செய்யும் என்றால், இந்த அறிவு மனம் தன்னை நிரூபிப்பதற்காக, தன்னுடைய அறிவுத்தன்மையை நிரூபிப்பதற்காக போராடி கொண்டிருக்கும். ஆனால் உணர்வுத்தன்மையானது அறிவுத்தன்மை தன்னை நிரூபிக்க போராடி கொண்டிருப்பதை அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும். தன்னுடைய உணர்வுத்தன்மையை நிரூபிப்பதற்காக அது எந்தவித போராட்டத்திலும் இறங்காது, எந்த விதமான நிரூபணத்திற்கும் இறங்காது. இந்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய அந்த நியூட்ரல் மைண்ட் என்ன செய்யும் என்றால், அறிவு இருப்பதையும் நிறுவதற்காக வராது, கடவுள் இல்லை அல்லது உணர்வுத்தன்மை இருக்கிறது என்பதை நிரூபதற்கும் வராது. இரண்டிலுமே கலந்து கொள்ளாமல் அது தனியாக ஒதுங்கி நிற்கும். நமக்கு ஏன் வம்பு அப்படிங்கிற மாதிரி. இந்த மூன்றாவது நிலை மனம் ரொம்ப ஆபத்தானது. குறைந்தபட்சம் ஆளுமை தன்மை கொண்டதாக இருக்க வேண்டும். அது இல்லாவிட்டால் அந்த உயர்ந்த நிலையான ஏற்றுக்கொள்ளும் தன்மை உள்ள மனமாக இருந்தால் கூட பரவாயில்லை. ஆனால் எதிலும் கலந்து கொள்ளாத இந்த மனதை நாம் விரக்தி அடைந்த மனம். விரக்தி அடைந்தவர்கள் எதிலும் ஆர்வமாக கலந்துக்கிறது இல்லை. எல்லாற்றிலும் அவர்கள் சலிப்பை காண்பவர்கள். என்னத்தை செஞ்சு என்னத்தை பேசி என்ற இந்த மனநிலையில் வாழ்பவர். அவரிடம் இருந்து நாம் விலகி இருப்பதுதான் சிறந்தது. குறைந்தபட்சம் உணர்வுத்தன்மை கொண்ட ஏற்புத்தன்மை கொண்ட மனதோடு நாம் பழகலாம், நட்பு கொள்ளலாம்.
அதை விடுத்தால் ஆளுமை திறன் கொண்ட மனதோடு கூட நாம் சகவாசம் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த நியூட்ரல் மைண்ட் பக்கமே நம்ம போகக்கூடாது. ஏனென்றால் அது நம்மளையும் சேர்த்து நியூட்ரல் ஆக்கிவிடும். எனவே நம்முடைய வாழ்வில் நாம் எந்த வகையான மனதோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்ததாக எந்த விதமான மனதோடு நாம் நட்பு கொள்ள வேண்டும். ஏற்புத்தன்மை கொண்ட மனதோடு நாம் நட்பு கொள்ளலாம். ஆனால் இந்த அறிவுத்தன்மை கொண்ட ஆளுமை செய்யும் மனம் கொண்ட மனதிலிருந்து சற்று விலகி இருக்கலாம். இந்த மூன்றாவது நிலையில் இருக்கக்கூடிய நியூட்ரல் மைண்டிலிருந்து நாம் வெகு தூரம் தள்ளி இருக்கலாம். இதை புரிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கைக்குள் வராமலேயே போய்விடும். எனவே இதுதான் இந்த மூன்று மனதினுடைய தன்மைகள். இதை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி அணுக வேண்டும் என்பதை புரிந்து கொள்வதில் தான் நம்முடைய வாழ்க்கையின் வெற்றி அடங்கி இருக்கிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.